ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வாசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் நம்ம கடந்த நிகழ்ச்சிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிகளுக்கு எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த வயசில் யோகம் வருது, அந்த யோகத்தை எந்தெந்த கிரகம் கொடுக்கும் அப்படிங்கிறத விழா வாரியாக ஒவ்வொரு நிகழ்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த நிகழ்ச்சியை பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, சார் எங்களுக்கு யோகம் வருது அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உண்மையாலுமே யோகம் வரும், உண்மையாலுமே ஒளிமயமான காலம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உங்கள் நிகழ்ச்சி வந்து மகிழ்ச்சியாக ஏற்படுத்துதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதில் இன்னும் நிறைய பேர், சார் எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் ஜோசிதம் தெரியும், அந்த ஜோசியத்தை இன்னும் கொஞ்சம் முழுமையாக ஆழமாக கற்றுக்கணும், அது கண்டிப்பாக உங்ககிட்ட தான் கற்றுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக யாராருக்கெல்லாம் அந்த மாதிரியான அமைப்பு, அந்த மாதிரியான சிறப்பு, அந்த மாதிரியான ஒரு மதிப்பு இருந்துகிட்டு இருக்குதோ அவர்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கக்கூடிய வாய்ப்பை கூடிய சீக்கிரமே ராஜயோகம் வந்து நிச்சயமாகவே கொடுத்துட்ருக்கோம். யூடியூப்பில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, மேலோட்டமாக ஜோசியத்தை கற்றுக் கொடுத்தோம் அப்படிங்கிறத விட அந்த ஜோசியத்தின் மூலமாக உண்மையாலுமே ஒரு மனுஷாளுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நல் வாக்குகளை வந்து எந்த மாதிரி சொல்லணும், அந்த ஜோசியத்தில் வந்து உண்மையாலுமே இருக்கக்கூடிய நன்மையான விஷயங்களை வந்து நம்ம வந்து மிகப்பெரிய மென்மையாக எப்படி சொல்லணும், அப்படி சொல்லக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த தகுதியை உண்மையாக பறைசாற்றக்கூடிய ஒரு சில பேருக்கு நம்ம ராஜயோகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து நம்ம Rajayogam TV மூலமாக அந்த ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக கற்றுக் கொடுத்து அதில் வந்து முதன்மையாக வரக்கூடிய அளவுக்கு வாரிசு அப்படிங்கிற விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பையும் வருங்காலத்தில் செய்யலாம் இருந்துட்டு இருக்கிறேன். அதனால் உண்மையாலுமே ஜோசியத்தில் வந்து விருப்பம் உள்ளவங்க, சம்பாத்தியத்துக்காக ஜோசியம் அப்படிங்கிறத விட இந்த சாதனைக்காக ஜோசியம் பார்க்கக்கூடிய அமைப்பில் உள்ளவங்க தாராளமாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாம் வந்து மிகப்பெரிய தீர்க்கமாக யோசிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் நன்றியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வெறுமனே நன்றி அப்படிங்கிறத விட ஏதாவது ஒரு வகையில் இந்த விஷயத்தில் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அம்சத்தை ஏற்படுத்தி நிறைய வம்சங்களை வாழ வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த நிகழ்ச்சி மூலமாக தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது, நிறைய பேர் கேட்டிருக்கிற கேள்வி அட்சய திருதியை பற்றி சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் அட்சய திருதியை அப்படிங்கிறது உண்மையா அப்படிங்கிற விஷயத்தையும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் அட்சய திருதி அன்னைக்கு குறிப்பிட்ட பொருள் மட்டும் வாங்க சொல்கிறாங்களே சார், அப்போ அதுதான் உண்மையா, எதனால் அந்த பொருளை வாங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ஆழமாக கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் ஒருவர் தான் சரியான பதிலை சொல்ல முடியும்னு நிறைய பேர் வந்து அந்த கேள்விக்கு முன்னாடி என்னை ஓரளவு சிறு மறைமுகமான பாராட்டம் கொடுத்துருக்கீங்க.
எது எப்படியோ நீங்கள் எப்படி நினைச்சாலும் சாஸ்திர சம்மந்தப்பட்ட என்னை பொறுத்தளவுக்கு சாஸ்திரம் அப்படிங்கிறது உண்மையானது, ஆன்மீகம் அப்படிங்கிறது அதை விட ஆழமான உண்மையானது அப்படிங்கிறது அனுபவபூர்வமாக தெரிஞ்சதுனால இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சம்பாத்தியம் அப்படிங்கிறத விட சாதனைக்காக ஜோதிட நிகழ்ச்சியை எல்லா மக்களுக்கும் மனோதிடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உலகத்தில் பணம் கொடுக்குறோம், செல்வம் கொடுக்குறோம், சொத்து கொடுக்குறோம், சுகம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத விட ஆறுதல் அப்படிங்கிற மனோதிடம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வாழ்நாள் முழுவதும் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவாங்க. அப்படி வாழணுங்கிற எண்ணத்தில் தான் இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது மகிழ்ச்சியோடு உலா வந்துட்டு இருக்குதுங்கிற விஷயத்தையும் உண்மையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் அட்சய திருதியை என்றால் என்ன அப்படிங்கிற அட்சய திருதியை பற்றி அடுத்தடுத்து இன்னும் 2 நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். இப்போ சுருக்கமாக நிகழ்ச்சியில் நேரம் இல்லாதனால பொதுவாகவே அட்சய திருதியை என்றால் என்ன அப்படிங்கிற விஷயத்தை கூர்ந்து பார்க்கும் பொழுது சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதி அட்சய திருதியாக, அதாவது மூன்றாவது திதி திருதியை திதி தான். அந்த திருதியை திதி அட்சய திருதியாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் 12 மாதம் இருக்குது. அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படின்னு 12 மாதம் வந்துட்டு இருந்தால் கூட இந்த 12 மாதங்கள்லேயே அமாவாசை வருது. இந்த 12 மாதங்கள்லேயே அமாவாசைக்கு அடுத்து மூன்றாவது நாள் திருதியை திதி வருது. அப்போ அதுவெல்லாம் திருதியை இல்லாமல் சித்திரை மாதம் வரக்கூடிய தமிழ் வருஷத்தில் முதல் மாதமாக இருக்கக்கூடிய சித்திரை மாதத்துக்குள்ள வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்து மூன்றாவது நாளில் திருதியை திதி வரும்பொழுது அந்த திருதியை மட்டும் அட்சய திருதியாக சாஸ்திரத்தில் ஏன் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்து மூன்றாவது திருதியை திதி வரக்கூடிய அந்த திருதியை அட்சய திருதியை அப்படிங்கிறது எதனால் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, குசேலர் அப்படிங்கிற ஒரு மா மனிதர் மிகப்பெரிய குபேரர் என்ற அந்தஸ்துக்கு முன்னேறக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்சம் இந்த அட்சய திருதி என்று நடந்தது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஒருவருக்கு மகாலட்சுமி யோகம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மகாலட்சுமி யோகத்தை மிகப்பெரிய மகோன்னதமாக அருளக்கூடிய ஒரு திருதியை திதியாக இந்த திருதியை திதி இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய நிகழ்ச்சியில் நிறைய முறை சொல்லியிருப்பேன். அதாவது கடந்த 24 25 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தலை விதியை கூட மாற்றக்கூடிய தகுதி ஒரு சில திதிகளுக்கு, அதாவது ஒரு சில திதிகளுக்கு தலை விதியை கூட மாற்றக்கூடிய தகுதி இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய ஆராய்ச்சியில் அழுத்தமாக திருத்தமாக அந்த வயசுலேயே சொல்லி வச்சிருந்தேன். அப்படிப்பட்ட திதியில் முக்கியமான திதி இந்த அட்சய திருதியாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த திருதியை அப்படிங்கிறது இந்த அட்சய திருதி என்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லது நடக்கிறதுனால, இந்த மாதிரி நல்ல விஷயம் நடந்திருந்ததுனால அந்த திதி என்று நாமும் ஏதாவது நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், நல்ல பொருள் வாங்கினா அந்த பொருள் சேரும். குறிப்பாக அதாவது ஒரு ரூபா ஒரு காசு போட்டோம்னு வைங்களே, அதில் 2 ரூபா கிடைக்குன்னு வைங்களே, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 2 ரூபா போட ஆரம்பிப்போம். உறுதியாகவே ஒரு நாளில் நமக்கு வருமானம் வருது, இன்றைய நாளில் நமக்கு வருமானம்ங்கிறது உறுதியாக வருதுன்னு உறுதியாக தெரிஞ்சுன்னு வைங்களே, நம்ம என்ன பண்ணுவோம், 1 ரூபா போட வேண்டிய அந்த வியாபாரத்தில் நம்ம கடனை வாங்கியாவது 2 ரூபா போடுவோம்.
ஒரு மடங்குக்கு 2 மடங்கு பணம் வருது அப்படின்னா அந்த 2 மடங்குக்கு 4 மடங்கு வட்டிக்கு கடன் வாங்கியாவது அந்த தொகையை செலுத்தி நம்ம அதிகபட்சமாக சம்பாதிக்க பார்ப்போம். அதே மாதிரி தான் அதாவது திதிகளில் வந்து திருதியை திதி என்று சொல்லக்கூடிய இந்த அட்சய திருதி என்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு பொருள் வாங்கும்போது அந்த பொருள் வந்து அல்ல அல்ல குறையாமல் கிடைக்குது அப்படிங்கிற ஆர்வத்தில் வந்து அதில் வந்து சாதாரண ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படிங்கிறத விட நம்ம வந்து தகரத்தை வாங்குகிறோம் அப்படிங்கிறத விட தங்கத்தை வாங்கலாங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. அது நல்ல விஷயந்தான். அதாவது உலோகங்களில் ஐம்பொன் உலோகங்களில் வந்து இந்த மகாலட்சுமி வந்து வாசம் செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்குது. அதில் தங்கத்தில் வந்து மிகப்பெரிய அமைப்பு இருக்கிறதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் தங்கம் வாங்குவது நல்லது தான். ஆனால் தங்கம் வாங்கினால் மட்டுமே நல்லது அப்படிங்கிற எண்ணத்துக்கு நீங்கள் போக வேண்டாம். வாய்ப்புள்ளவங்க வசதி உள்ளவர் தங்கத்தை வாங்குகிறோம். ஆனால் வாய்ப்பு இல்லாதவங்க, வசதி இல்லாதவங்க, காசு இல்லாதவங்க, கஷ்டப்படுறவங்க தங்கத்தை வாங்க முடியல அப்படின்னா என்ன வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே அட்சய திருதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், குசேலர் அப்படிங்கிற மனிதர் குபேரர் என்ற மிகப்பெரிய அந்தஸ்துக்கு உயர்ந்த திதி இந்த அட்சய திருதியாக இருக்கிறதுனால அன்றைய நாளில் செய்யக்கூடிய, அன்றைய நாளில் வாங்கக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் அந்த பொருளுக்கு கடவுளுடைய அருள் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. அப்படி வாங்கக்கூடிய பொருள் என்னென்ன பொருள் வாங்கலாம், குறிப்பாக அட்சய திருதி என்று செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.